MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு பழ கருப்பையா இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம். நீதிமன்றத்தில் இந்த 41 பேர் கரூரில் மரணம் அடைந்தது குறித்த அந்த வழக்கு வந்தது. விஜய் தரப்புக்கும் மற்ற தரப்புக்கும், மற்ற தரப்புகள் விஜய் தரப்புக்கு தான் மெயினா சரமாரியான கேள்விகளை நீதிமன்றம் எழுப்பியிருந்தது. நீங்களாம் தலைமை பண்புக்கு தகுதியே இல்லாதவர் அப்படின்னு தொடங்கி ஏன் பறிமுதல் பண்ணல அப்படின்னு நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
What kind of leadership is this என்ற கேள்வியெல்லாம் பயங்கரமான கேள்வி. அது மட்டுமல்ல, this is a man made disaster என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அதெல்லாம் சரிதான். நீதிமன்றத்தினுடைய போக்கு சரியாக உள்ளுக்குள் போய் ஆராய்ந்து அதை சொல்லியிருக்கிறார்கள். உண்மையை யாராவது வெளிக்கொண்டு வந்து தான் ஆக வேண்டும். அதாவது பல நிலைப்பாடுகள் இதில் எடுக்கிறார்கள். பிஜேபி ஒரு நிலைப்பாடு, விஜயை ஆதரித்து விஜயை உள்ளுக்கு கொண்டு வர முடியுமா, இது உண்மை என்ன, அதை பேசி அந்த தவறு மீண்டும் நடக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அரசியல் கட்சிகள் பேச வேண்டும். ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கிறது, அந்த தவறுக்கு யார் உண்மையான காரணம், என்ன தவறை அவர் செய்தார், இந்த தவறு மீண்டும் நடக்காமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் பல உயிர்கள் அதனால் மடியாமல் இருக்கும். அறியாமையினால் 41 பேர் சாகிறார்கள் என்கின்ற நிலையை தவிர்ப்பதற்கு சரியான யோசனைகளை முன்வைப்பதற்கு பதிலாக பிஜேபி ஒரு ஹேமமாலினியுடைய தலைமையில் ஒரு குழுவை அனுப்பி ஒரு சார்பு நிலை எடுக்கிறது. அதே மாதிரி திமுக இன்னொரு நிலை எடுக்கிறது. இப்படி நான் சொல்லுகிறேன், எது உண்மையோ அதை பேசி அந்த தவறுக்கான காரணத்தை களைந்து விட்டு பொது வாழ்க்கையை தூய்மைப்படுத்தி கொண்டு போவோம். அதிலே விஜய்க்கு எதிர்ப்பு என்றும் இல்லை, ஆதரவு என்றும் இல்லை. நடந்த தவறு என்ன, அந்த தவறை நாம் களைந்தால்தான் மீண்டும் இத்தகைய மனித உயிர்கள் பறிபோகாது என்ற கருத்துக்கு வருவதற்கு பதிலாக இந்த ப்ரிஜுடிஸ்டு வியூஸ் அதை நான் உடன்படவில்லை. இதில் இந்த மேன்மேடு டிசாஸ்டர் என்று சொல்லப்படுகின்ற அந்த கருத்தை நான் ஒப்புக்கொள்கிறேன். இதில் விஜயினால் தான் இந்த தவறு நடந்தது. போலீஸ் என்ன செய்திருக்கலாம், செய்திருக்க முடியாது என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதற்கு என்ன காரணம் என்றால், விஜய்க்கு ஒரு பிம்பம் கட்டுகின்ற தன்னுடைய வலிமை கூட்டத்தில் தான் இருக்கிறது. அந்த மனித திரளில் க்ரௌடு அதில் தான் இருக்கிறது என்று அவர் எப்பொழுதும் நம்புகிறார். அதனாலே காலம் கடந்து கூட்டங்களுக்கு போகிறார். தன்னோடு ஒரு பெருங்கூட்டத்தை வரச் செய்கின்றார்.
மனிதர்களுக்கு இருக்கின்ற திரைப்பட மோகம் காரணமான ஆசையை வளர்த்து அதையும் உள்ளிழுத்துக் கொள்கிறார். ஆக அவருடைய பிம்பம் கட்டுகின்ற முயற்சி, அவருடைய பிம்பம் இன்னும் திரைப்பட பிம்பமாக இருக்கிறது, அரசியல் பிம்பமாக அது மாறவில்லை. அவரும் என்ன நினைக்கிறார் என்றால், நாம் பேசி கருத்துக்களை முன்வைத்து மக்களை திரட்டுவதை விட மக்கள் அறியாமையின் காரணமாக நம் மீது கொண்டிருக்கிற திரை மோகம் காரணமாக அவர்களை திரட்டி நமக்கு ஒரு பெரிய பலம் இருக்கிறது என்று சொல்லி மாற்றாரிடம் காட்டுவதன் மூலம் அரசியலில் நிலை பெற முடியும் என்று அவர் நினைக்கிறார். அதனாலே தான் திருச்சி விமான நிலையத்தில் இறங்குகிறார். 5 மணி நேரம் சென்று மரக்கடைக்கு போகிறார். கூடவே மனிதர்களை திரட்டி கொண்டே போகிறார். மரக்கடையே தாங்காது. இந்த கரூர் நிகழ்ச்சி மரக்கடையிலேயே நிகழ்ந்து விடும் என்று நான் நினைத்தேன். மரக்கடை ரொம்ப சின்ன இடம் அந்த பகுதி. ஆனால் அங்கே நிகழவில்லை. ஆனால் என்ன என்றால், இவரை பொறுத்தவரையிலும் நேரம் கடந்து போகுது. அவர் ஊர் பேச வேண்டும், பேசு பொருளாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவர் வந்திருக்கிறார். என்ன ஊர் நிலை குலைந்து விட்டது. கரூரில் ஆட்டோக்கள் ஓடவில்லை, கடை தெருவை அடைத்து விட்டார்கள், ஒன்றும் ஒரு தண்ணீர் கூட வாங்க முடியவில்லை, எதுவும் நடக்கவில்லை. அது காரணம் என்ன? விஜய் வந்திருக்கிறார், ஆகவே அந்த ஊர் இன்றைக்கு அடைப்பு என்பது போல ஒரு பேச்சு வர வேண்டும். அது ஒரு மனிதனுடைய வருகை ஊரை அடைபடச் செய்கிறது என்று சொன்னால் அது ஒரு பெரிய பெருமையான வலுவான அரசியல் தோற்றத்தை தனக்கு ஏற்படுத்தும் என்று அவர் நினைக்கிறார். இதனால் நடந்த தப்பு தான் 41 பேர் சாவும். காலம் கடந்து வருவது, 8 மணி நேரம் சென்று வருவது, 5 மணி நேரம் சென்று வருவது. ஏற்கனவே கூட்டம் நெரிசலாக இருக்கின்ற இடத்தில் பேருந்தை உள்ளே திணிப்பது. போலீஸ்காரன் சொல்லுகிறான், நீ திணித்தாயம் விலகுவதற்கு இடமில்லாமல் இருக்கிறார்கள் மக்கள். நீ இந்த இவ்வளவு பெரிய வண்டியை, இவ்வளவு நீள வண்டியை நீ உள்ளே திணித்தால் அந்த மக்கள் மேலும் மேலும் ஒரு ஒரு அப்பொழுதுதான் அந்த நெரிசலே ஆரம்பமாகிறது. ஸ்டாம்பீடு என்று சொல்லுகின்ற அந்த மக்கள் மோதல் அது அப்பொழுதுதான் ஆரம்பமாகிறது. ஆகவே நடந்ததற்கெல்லாம் நீதிமன்றம் சொன்னதெல்லாம் சரியானது தான். அவர் கேட்கிறார், mental state of the leader, it indicates the mental state of the leader என்றெல்லாம் சொல்லியிருப்பது என்பது கடுமையான விமர்சனம். உங்களுடைய மனநிலையை காட்டுகிறது, ஒரு தலைவனின் மனநிலையை காட்டுகிறது என்று சொல்லியிருக்கிறார். இந்த workers fled from the place, from the spot என்றெல்லாம் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஓடிவிட்டார்கள். சாதாரணமாக ஒரு தப்பு நடந்து போனால் உடனே உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணம் தான் யாருக்கும் ஏற்படும். ஒருவன் வண்டியில் அடிபட்டு விட்டான், உடனே நாம் ஓடி போய் வண்டியை நிறுத்தி அவனை தூக்கி மோட்டார் சைக்கிளை நிறுத்தி அப்படி ஏதாவது செய்வோம். இது மனித இயல்பு. யாரோ ஒருவன் நமக்கு தெரியாதவன், ஆனால் இந்த கூட்டமே இதை விட்டு ஓடிவிட்டது என்று சொல்வதும், தலைவன் அவரும் சேர்ந்து ஓடிவிட்டார் என்பதும் இது ஒரு நல்ல போக்கு இல்லை. இதை நீதிமன்றம் கண்டித்திருப்பது சரி. புசியெல்லாம் கைது செய்வதற்கு அவர்கள் தேடுகிறார்கள். ஆதவ அர்ஜுனன் பெரிய புரட்சி நடக்க வேண்டும், பிரெஞ்சு புரட்சிக்கு அப்புறம் ரஷ்ய புரட்சிக்கு அப்புறம் இவ்வளவு புது புரட்சி தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதனாலே இதெல்லாம் விடுவார்கள் அவர்கள்? சும்மா லாட்ரி சீட்டு காரர் மருமகன் தமிழ்நாட்டில் நம்ம ஆட்சிக்கு வந்தால் லாட்ரி சீட்டை உண்டாக்கலாம் என்று நினைக்கின்ற ஒருவர் போகின்ற போக்கில் எதையாவது பேசிவிட்டு போனால் அதனுடைய விளைவுகளெல்லாம் சந்திக்கத்தான் வேண்டும். விடமாட்டார்கள், கோர்ட்டே விடமாட்டேன் என்கிறதே. இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் அவர் சொல்லுகிறார், ஏன் நீ கைது செய்யவில்லை என்பது போல கோர்ட்டு கேட்டிருக்கிறது. அவையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் அதெல்லாம் ஒப்புக்கொள்கிறேன். தவறு நடந்து விட்டது, வேண்டுமென்றே நடந்த தவறில்லை. தன்னுடைய மக்களை தான் கொல்ல வேண்டும் என்று யாரும் விரும்ப மாட்டார்கள். ஆகவே விஜய் அறிந்து செய்த தவறில்லை, அறியாமல் செய்த தவறு. அவருடைய பிம்பம் கட்டுகின்ற மோகத்தால் இந்த தவறு நடந்துவிட்டது. அவருக்கு ஆசை வேறொன்றின் மீது, ஊர் பேச வேண்டும், பேசு பொருளாக இருக்க வேண்டும், மக்களே அங்கேதான் இருக்க வேண்டும், இதெல்லாம் அவருடைய எண்ணங்கள். அதற்கு பொட்டல் உதவாது. பொட்டலில் நடந்தால் ஒருவனும் சாக மாட்டான், விலகி நிற்பான். கூட்டம் நெரித்தால் விலகி விலகி நிற்பதற்கு இடம் இருக்குது. இங்கே சாலையில் இடம் கிடையாது. ஆனால் இவர் ஊருக்குள் வந்தால்தான், ஊர் அடைபட்டால்தான் தான் ஊரின் பேசுபொருளாக இருக்க முடியும் என்று விரும்புகிறார். இதனுடைய விளைவாக இந்த தப்பு நடந்துவிட்டது. விலை மதிக்க முடியாத மனித உயிர்கள் பறி போய்விட்டன. தொடர்பில்லாத ஒரு விஜயினுடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசையின் காரணமாக அரிய உயிரை இழந்து விட்டார். தாங்க முடியாத ஒன்று. இதில் இந்த தொண்டர்கள் ஓடி போனது ஒரு அரசியல் கட்சி தன்மை அவர்களிடம் இல்லை என்று காட்டுகிறது. இவரும் ஓடி வந்தது அரசியல் கட்சி தலைவருடைய தன்மை இல்லை என்று காட்டுகிறது. இவையெல்லாம் பிழையாக இருந்தாலும் நான் சொல்லுகிறேன், திமுகவில் செந்தில் பாலாஜியை கொண்டு வந்து உள்ளே விட்டார்கள். எடுத்த உடனே, முதலில் இந்த நிகழ்ச்சி நடந்த உடனே செந்தில் பாலாஜியோடு தொடர்பு கொண்டு நீங்கள் செய்ய வேண்டியதையெல்லாம் செய்யுங்கள் என்று ஸ்டாலின் சொல்லுகிறார். செந்தில் பாலாஜி உள்ளே வந்த உடனே இந்த ஆள் தான் இந்த வேலையெல்லாம் செய்திருப்பார், பின்னணியிலிருந்து ஆட்களை விட்டு எதையாவது பண்ணி இவ்வளவு பேர் சாவதற்கு அவர் தான் காரணமாக இருந்திருப்பார் என்று பல பேர் பேசுகின்ற அளவுக்கு ஒரு நிலை ஏற்படுகிறது என்றால் செந்தில் பாலாஜி மீது எவ்வளவு ஒரு சொந்த மக்களிடையே, கரூர் மக்களிடையே எவ்வளவு ஒரு எதிர்ப்புணர்ச்சி இருக்க வேண்டும். ஸ்டாலின் செய்த தப்பே செந்தில் பாலாஜியை கொண்டு வந்து விட்டதுதான். இவருக்கு அவர் சுரண்டி தருவதில் தலையாயவர் என்பது இவருடைய அன்புக்கு காரணம். இவர் ஏன் செந்தில் பாலாஜியை விரும்புகிறார் என்றால், எல்லாரும் எலும்பை நமக்கு தந்துவிட்டு தொடை சதையை அவன் வைத்துக் கொள்வான். ஒழுங்காக செந்தில் பாலாஜி தொடை சதையை தந்துவிட்டு எலும்பை அவர் வைத்துக் கொள்வார். அதனாலே சுரண்டி தருவதற்கு தகுதியானவரும் புதிய சுரண்டல் மார்க்கங்களை கண்டுபிடிக்கக்கூடியவருமான செந்தில் பாலாஜி நமக்கு நம்பர் 1 வேண்டியவர். அதனால் கரூரில் போய் இறக்கினார். இறக்கிய உடனே மக்களிடையே என்ன கருத்து ஏற்பட்டதென்றால், விஜயினால் கூட்டம் கூட்டுகிற இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த தெரியாமல் கூட்டம் கூடுகிற போக்கினால் தப்பு நடந்தது என்று சொல்வதற்கு பதிலாக, மக்கள் என்ன பேச தொடங்கினார்கள்னா, இந்த செந்தில் பாலாஜி தான் ஆளை விட்டு பேரை விட்டு ஏதோ எல்லாம் பண்ணிவிட்டார், செருப்பை வீசினதே இவருடைய ஆள் தான் என்றெல்லாம் பேசுகின்ற நிலைமை வந்ததற்கு பெரிய காரணம் தவறான மனிதனை முன்னிறுத்தியதுதான். ஆக இதிலிருந்து ஒன்று தெரிகிறது, திமுக மீதும் பெரிய எதிர்ப்புணர்ச்சி இருக்கிறது, செந்தில் பாலாஜி மீதும் பெரிய எதிர்ப்புணர்ச்சி இருக்கிறது. அது இதுவரையிலும் வெளிப்படவில்லை. செந்தில் பாலாஜி மீது சொந்த ஊரில் இவ்வளவு வெறுப்புணர்ச்சி இருக்கும் என்பது வெளிப்படவில்லை. இப்பொழுது இவரை நிறுத்தி திமுக மீதே வெறுப்புணர்ச்சியாக மாறுகின்ற அளவிற்கு செந்தில் பாலாஜி தவறான மனிதன் என்ற எண்ணம் அங்கே ஊன்றி இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்பொழுது நடக்கின்ற அரசியல் நான் என்ன நினைக்கிறேன் என்றால், இந்த கைது செய்கின்றவர்கள் செய்யட்டும், பிறகு அதெல்லாம் ஓடும். கொஞ்ச நாள் சென்று இனிமேல் நீங்கள் எந்த கூட்டம் நடத்தினாலும் பொட்டலில் தான் நடத்த வேண்டும். இனிமேல் மனித சாவுகள் நிகழக்கூடாது. ஆகவே பெரிய எவ்வளவு கூட்டம் கொள்ளும், எவ்வளவு கூட்டம்.
சிபிஐ விசாரணைக்கு மறுக்கிறாங்களா சார்?
சிபிஐ விசாரணை எதற்கு? அது என்றைக்கு பிஜேபி எப்படி உண்மையை கண்டறிவேன்?
உண்மையை கண்டறியணும்.
அவன் ஹேமமாலினி மூலமே உண்மையை கண்டறிந்து விட்டான்.
அரசாங்கம் இது வந்து புலனாய்வு அமைப்பு இல்ல.
அதான் அமைப்பெல்லாம் நம்முடைய போலீஸ்காரனுக்கு நம்முடைய மாநில அரசாங்கத்தினுடைய காலனிக்கு வாழ்வது போல அவனும் அப்படித்தான். ஆனால் நம்ம ஏன் சிபிஐ விசாரணை மாநிலத்தை கேட்போம் என்றால், மாநில அரசுக்கு அவன் கட்டுப்பட மாட்டான், உண்மையை கொண்டு வருவான் என்பதற்காக நாம் கேட்போம். இப்பொழுது மத்திய அரசுக்கும் இதில் ஒரு ஆர்வம் இருக்கிறது. ஹேமமாலினி குழுவை உடனடியாக கொண்டு வந்து விட்டதின் மூலம் மத்திய அரசாங்கத்துக்கு இதில் ஒரு பெரிய ஆர்வம் இருப்பது வெளிப்படுகிறது.
ம்.
இப்பொழுது சிபிஐயை விட்டால் இது மத்திய அரசினுடைய ஆளாகத்தான் அது செயல்படும். அதனாலே கோர்ட்டு உள்ளே வந்து விட்டது, கோர்ட்டு கடுமையாக விமர்சித்து விட்டது. இனிமேலாம் அவர்கள் தப்ப முடியாது.
ம்.
ஆகவே உண்மையிலிருந்து வெளிவருவது எளிதில்லை. கோர்ட்டே ஒரு டிஜிபி லெவலில் உள்ளவரை ஒரு கமிஷனாக நியமித்திருக்கிறது. ஆகவே திமுக காரன் நியமித்த கமிஷன் உண்மையை கொண்டு வராது, அது சார்புத்தன்மையுடையதாக இருக்கும் என்று கோர்ட்டு தனி கமிஷன் நியமிக்கிறது. ஹேமமாலினி கமிஷனையும் ஒப்புக்கொள்ளவில்லை, மாநில அரசாங்கத்தினுடைய கமிஷனையும் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. அதுவே தானாக உண்மை கண்டறிவதற்கு ஒரு நபர் கமிஷன் ஒன்றை உண்டாக்கியிருக்கிறது, ஒரு போலீஸ் அதிகாரியினுடைய தலைமையில். ஆகவே கோர்ட்டு உண்மையை கண்டறிந்து அதுவே ஏன் கைது செய்யவில்லை, ஏன் இதை செய்யவில்லை, ஏன் கடுமையாக நடந்து கொள்ளவில்லை என்று கேட்க தொடங்கிவிட்டது. ஆகவே அதனுடைய உண்மைகள் வெளிப்படும், உரியவர்கள் தண்டிக்கப்படுவது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் இப்பொழுது சொல்வது என்ன என்றால், அரசியலில் இன்றைக்கு ஒரு புதிய மாற்றம் ஒன்றை நான் பார்த்தேன். அது எனக்கு ஒரு நண்பர் தொலைபேசி இது செல்லிலே காட்டினார்.
ம்.
எடப்பாடி அந்த தருமபுரி கிருஷ்ணகிரி பக்கம் ஊர்வலம் போயிருக்கிறார்.
ம். தவெக தொண்டர்கள் பேனர் அடிச்சாங்களா?
அதே உனக்கும் தெரிஞ்சிருக்கிறது, எனக்கு தான் தெரியவில்லை.
<laughs>
அதில் தவெக தொண்டர்கள் ஒரு எடப்பாடியை வரவேற்று அவர்கள் ஒரு சுவரொட்டி ஒட்டி இருக்கிறார்கள். அதனாலே தவெக தொண்டர்கள் என்றும் விஜய் ஆதரவாளர்கள் என்றும் தங்களை அடையாளப்படுத்தி கொண்டே எடப்பாடியை வரவேற்கிறார்கள். இது எதை காட்டுகிறது என்றால், மேல் மட்டத்தில் இந்த ஜான் ஆரோக்கியம் மாதிரி ஒரு விளங்காத மனிதர்களை வைத்து கொண்டு முடிவெடுப்பதை விட என்ன கீழ்மட்டத்திலிருந்து அந்த முடிவு மாறுகிறது என்பது இந்த கரூர் நிகழ்ச்சியின் காரணமாக நமக்கு அரசியல் அனுபவமுடைய ஒரு கூட்டணிக்குள் நாம் பங்கு வகித்தால்தான் வெற்றியை அடைய முடியும் என்கின்ற கருத்து.
ம் ம் இந்த கூட்டணி அமைக்க சொல்றீங்களா?
எதை எடப்பாடி எதற்கு போய் விஜயினுடைய ஆதரவாளர்கள் வரவேற்க வேண்டும்? அது சொல் காரணம். விஜயை வரவேற்றால் எனக்கு புரிகிறது, புசியை வரவேற்றால் புரிகிறது, எதற்கு போய் எடப்பாடியை வரவேற்க வேண்டும்? அப்படியானால் எடப்பாடியோடு சேர வேண்டும் என்று அந்த கூட்டம் விரும்புகிறது. அடிமட்டத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த கருத்து பரவும். எம்ஜிஆருக்கு மஞ்சள் கொடியை ஏற்றியவர்கள் அவர்கள் தானே, தொண்டர்கள் தானே. அப்புறம் தானே ரசிகர் மன்றம் ஏற்றிய கொடியை தானே அவர் பின்னால் விரிவுபடுத்தினார். அதுபோல் இப்போ ரசிகர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், நமக்கு குழப்படியாக இருக்கிறது, இங்கே ஒரு சரியான கட்டமைப்பு இல்லை, கட்சிக்கு விவரம் தெரிந்த மனிதர்கள் இல்லை, ஆகவே அனுபவப்பட்ட அரசியல்வாதிகளோடு சேர்ந்து நாம் அரசியல் நடத்தி வெற்றி பெறுவதுதான் எளிது என்று கருதி எந்த எடப்பாடியை விமர்சிக்கிறாரோ அந்த எடப்பாடியோடு கூட்டு சேர வேண்டும் என்று சொல்லாமல் சொல்லுகிறார்கள். அவரை வரவேற்பதற்கு என்ன அர்த்தம்?
ஏதாலும் விஜய் போய் அப்படிலாம் வைக்க முடியுமா? அத ஊழல் குற்றச்சாட்டு இருக்குல்ல,
தொண்டை விரும்புகிறான், அதெல்லாம் இருக்கட்டும், இருக்கிறதுக்குள் எது பரவாயில்லை என்பதுதான் அரசியலே தவிர, அதாவது எப்பொழுதுமே வந்து அந்த அரசியலில் ஒன்று சொல்வார்கள், பிராக்மேட்டிக்காக பார்க்க வேண்டும் என்று சொல்வார்கள்.
குறைந்தபட்ச அநீதி.
அது இருக்கட்டும். இப்போ தொண்டர்கள் வெளிப்படையாக சுவரொட்டி ஓட்ட தொடங்கி விட்டார்கள் என்றால் அவர்களுடைய மனநிலையில் ஒரு வலுவான கூட்டணிக்குள் நாம் இருக்க வேண்டும் என்ற கருத்து வந்துவிட்டது. இது விஜய்க்கு ஒரு விதத்தில் இடைஞ்சலான நிலையும் இருக்கும். பிஜேபி எதற்காக ஆதரித்து, எதற்காக அமித்ஷா விஜயிடம் பேச வேண்டும்? விஜய் ஒரு திரைப்பட நடிகர், ஒரு கட்சியை தொடங்கி இருக்கின்ற ஒருவர், அவரிடம் எதற்கு அமித்ஷா பேச வேண்டும்? அவரிடம் எதற்கு ராகுல் பேச வேண்டும்? திமுகவை பயமுறுத்துவதற்கு ராகுல் பேசுகிறார். விஜயோடு சேர்ந்து விடுவோம் என்ற கருத்தை ஏற்படுத்தி இன்னொரு 10 இடங்கள் கூட பெறலாம். ஆனால் திமுகவை விட்டு வருவார்கள் என்று நான் நம்பவில்லை. சரியா? 10 இடங்கள் கூட வருவதற்கு இது பயன்படும். இன்னொரு பக்கம் பிஜேபி எப்படியாவது தனக்குள் வளைத்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறான். அதனாலே உனக்கு எந்த தொந்தரவு வந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன், 4 பேர் கைதாக வேண்டுமென்றால் ஆகட்டும், அதுக்கப்புறம் பின்னால் பார்த்து கொள்வோம், என்ன பண்ணி விடுவார்கள், நான் இருக்கிறேன் உனக்கு பெரியப்பா, நான் என்ன பெரிய அண்ணன், இவன் சின்ன அண்ணன் ஸ்டாலின், அதை என்ன அமைக்கி விடுவோம், கவலைப்படாத, பெரிய அண்ணன், எல்டர் பிரதர்
ம் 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 ம்
என்று சொல்லி அவன் காட்டுவதனுடைய நோக்கம் இழுப்பது தான். ஒருவேளை தொண்டர்கள் பிஜேபி அணியில் சேர வேண்டும் என்று சொல்லாமல் அதிமுக எடப்பாடியை வரவேற்பதன் மூலம் விஜயினுடைய கருத்தும் ஒருவேளை நிறைவேறலாம். பிஜேபி எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு என்பதுதான் அவருடைய பழைய நிலை.
BJP fascist party, அது பாயாசமா என்று கேட்டார். அது பாசிசம், இது பாயாசம் என்று சொன்னார். ஆக பாயாசத்தை ஒழிப்பதற்கு பாசிசத்தையும் சேர்த்து ஒழிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்று சொன்னால், தொண்டர்கள் அதிமுகவைத்தான் வரவேற்கிறார்கள் என்று சொன்னால், ஒருவேளை இந்த பிஜேபி கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியே வந்து விஜயோடு சேர்ந்து ஒரு சமய சார்பற்ற கூட்டணியாக அதை உருவாக்க முயன்றால், நான் சொல்லுகிறேன், இன்னும் சில கட்சிகள் வரும். இது பிஜேபி தான் தடை. பிஜேபியோடு நாம் இருக்கிற காரணத்தினால் திமுகவினுடைய அரசியலே பிஜேபி எதிர்ப்பு அரசியல், அந்த எதிர்ப்பு அரசியலுடைய சார்பு தன்மையை நம்ம பெற வேண்டியிருக்கிறது. நம்மோடு நாம் அவனோடு சேர்ந்திருக்கிற காரணத்தினால் பிஜேபி அவன் பணம் தருவதில்லை, அவன் இந்தியை திணிக்கிறான், அவன் அதை செய்கிறான், கச்சத்தீவு ஏதோ ஒன்று சொல்லிக்கொண்டே ஒரு நாளும் அவர்கள் அதிமுக எதிர் அரசியலை பேசுவதில்லை. ஒவ்வொரு நாளும் அவர்கள் பிஜேபி எதிர்ப்பு அரசியலைத்தான் பேசுகிறார்கள். ஆக பிஜேபி கலந்து விட்டால் ஒருவேளை ஒரு புதிய நிலை ஏற்படுமானால், அதன் மூலம் விஜய் உள்ளே வருகின்ற நிலைமை ஏற்படுமானால், தொண்டர்கள் விரும்புகிறார்கள் என்கின்ற நிலையில் இந்த கட்சி சமய சார்பற்ற கூட்டணியாக உருவாகும். அப்படி உருவானால் மைனாரிட்டி ஓட்டுகளெல்லாம் திரும்பும். அது ஸ்டாலினிடமிருந்து திரும்பும். ஸ்டாலின் அந்த வாக்குகளை இழப்பார். அந்த வாக்குகள் இந்த பக்கத்திற்கு வலிமையாக அமையும். ரெண்டாவது, இன்னும் ஒன்றிரண்டு கட்சிகள், சமயச்சார்பற்ற கட்சிகள் இங்கே வருவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். ஏனென்றால் திமுகவினுடைய அழுக்கை, திமுக மீது ஏற்பட்டிருக்கின்ற எதிர்ப்பை, திமுகவுக்கு ஏற்படுகின்ற வீழ்ச்சியை நாம் பங்கிட்டுக் கொள்ள வேண்டாம் என்று ஒன்றிரண்டு பேர் வருவார்கள். ஆகவே இது ரொம்ப சரியாக அமையும். இதற்கு விஜயினுடைய தொண்டர்கள் காட்டுகின்ற வழி சிறந்த வழியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஆக விஜய் இதற்காக இதோடு முடிந்து விடவில்லை. அரசியல் அறியாமையால் ஏற்பட்ட ஒன்று. மக்களிடமும் இவர், நான் இன்னமும் என்னை திரைப்பட நடிகராக அந்த பிம்பத்திலேயே பார்க்காதீர்கள், நான் ஒரு அரசியல் தலைவனாக வந்திருக்கிறேன், நான் நாட்டின் போக்கை மாற்ற வேண்டும். இந்த மாதிரி ஒரு குருட்டு மோகம் கொள்வதை மக்கள் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றெல்லாம் சொல்ல வேண்டும். என்னத்துக்கு ஒரு பெண் 3 வயசு பிள்ளையை தூக்கி கொண்டு வந்து நின்று பிள்ளை செத்து மிதிபட்டு கிடக்கிறது. இந்த பிள்ளையை தூக்கி கொண்டு அவளால் மீள முடியவில்லை, அந்த தவிப்பிலிருந்து மீள முடியவில்லை. நான் கொன்று விட்டேனே கொன்று விட்டேனே, இந்த கூட்டத்திற்கு தூக்கி கொண்டு போனேன், கூட்டத்துக்கு இதுதான் விஜய் விஜய் என்று 3 வயசு பிள்ளைக்கும் காட்டுகிறாள், 7 வயசு பிள்ளைக்கும் காட்டுகிறாள். எத்தனை பிள்ளைகள் சாகின்றன. இது இந்த அறியாமையிலிருந்து மனிதர்களை விடுவிக்க வேண்டும். அது அவர் செய்வது தான் எளிது, மற்றவர்கள் செய்வது எளிதில்லை. நாம் எவ்வளவுதான் சொன்னாலும் அவர் சொல்ல வேண்டும், இந்த சினிமா பிம்பத்தை விட்டு வெளியே வாருங்கள், நாம் பெரிய அரசியல் மாற்றத்திற்காக களங்கண்டிருக்கிறோம், அதிலே நீங்களெல்லாம் எனக்கு உதவ வேண்டும், அவசரம் இல்லாமல் பாருங்கள், என்ன இப்படி என்னை பார்த்து என்ன செய்து போகிறீர்கள்? திரைப்படம் என்பது வேறு, அரசியல் வாழ்வு என்பது வேறு, தனி மனித வாழ்வு என்பது வேறு என்று சொல்லி இனிமேல் கண்டிப்பாக அவர் இந்த கொஞ்சம் குறைவாக கூடினாலும் பரவாயில்லை, பொட்டலில் நடத்தட்டும், தொண்டர்கள் விரும்புகின்ற வண்ணம் புதிய கூட்டணியை அவர் உருவாக்கட்டும், 40-50 இடங்களை பெற்றுக்கொள்ளட்டும், இன்னொரு தேர்தலில் அந்த அதிமுகவோடு சேரட்டும், பிறகு அதிமுகவை எதிர்த்து எதிரணி காணட்டும் விஜயகாந்த் போல, அப்புறம் அதை வளர்த்து ஆட்சிக்கு வரட்டும். எல்லாவற்றுக்கும் காலம் இருக்கிறது, வயசு இருக்கிறது. ஆகவே பல பேர் யோசனைகள், இந்த ஜான் ஆரோக்கியம் சொல்லுகின்ற யோசனையை கேட்பதை விட நான் சொல்லுகிறேன் விஜய்க்கு உங்கள் தொண்டர்கள் சொல்லுகிற யோசனையை கேளுங்கள். கேட்டு புதிய அணியை அமையுங்கள். அந்த அணியை சமயச்சார்பற்ற அணியாக அமையுங்கள்.
இன்னைக்கு கூட பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை தமிழக வெற்றி கழகத்துடன் நடக்கிறது அப்படின்ற மாதிரி
நடக்கும் என்று நான் நம்பவில்லை. அது ரொம்ப அசிங்கமாக போயிடும். இன்றைக்கு அவர்கள் எப்பொழுதுமே ஒய் பிரிவுவருக்கு பாதுகாப்பு கொடுத்தார்கள். விஜய் இழுப்பதற்காகத்தான் அதெல்லாம். விஜயால் ஏற்பாடு செய்து கொள்ள முடியாதா என்ன அந்த பாதுகாப்பை? ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்து விஜயை இழுப்பதற்காக தான். அதில் ஒன்றும் பயனில்லை என்றவுடன் இப்பொழுது உனக்கு இந்த நெருக்கடியில் நாங்கள் உதவி செய்கிறோம் என்று மேலே வந்து விழுகிறார்கள். இது ஒரு பெரிய சிரமம். அந்த ஒரு பொம்பளை மேலே வந்து தானாக விழுந்தான்னா அவளை இவன் துரத்திக்கின்னு தெரிய வேண்டியது போக ஒரு பொம்பளை மேலே வந்து விழுகிறான்னா கொஞ்சம் சிரமம் அதிலேருந்து விடுபடுவது. மத்திய அரசாங்கம் அதிக அதிகாரம் இருக்கிறது, என்ன வேண்டுமானாலும் செய்ய முடிந்தவர்கள். அவர்களே வந்து அமித்ஷா கூப்பிடுகிறார் விஜய் தொலைபேசியில், கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லுகிறார். ராகுல் கூப்பிடுகிறார். ஆகவே காங்கிரஸ் இப்பொழுது வராது. நம்முடைய விஜயை காட்டி ஒரு 5 இடம் 10 இடம் கூட வாங்குவதற்கு விஜயை ஒரு சாக்காக ஆக்கி கொள்வார்கள். அங்கே போய் விடுவோம் போய் விடுவோம் என்று சொல்லி கொஞ்சம் இடம் கூட வாங்குவார்கள், அவ்வளோதான். அது ஒரு விளங்காத கட்சி. 80 பேர் இருந்து 60 சீட்டு வாங்கி 40 சீட்டு வாங்கி 25 சீட்டு வாங்கினார். இதுதான் அதனுடைய தன்மை. தனித்து பிஜேபியால் முயல்கிறான் மாற்று கட்சியாக வர வேண்டும் என்று. அந்த முயற்சி கூட மேற்கொள்வதில்லை இவர்கள், இந்த காங்கிரஸ். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆகவே ஒரு சமயச்சார்பற்ற கூட்டணியாக பிஜேபியை தேவை என்றால் விட்டுவிட்டு விஜய் மற்ற இன்னும் 1-2 கட்சிகள் வரக்கூடும், அவற்றையும் சேர்த்து கொண்டு மக்களிடம் நீங்கள் ஒரு வலுவான கூட்டணியாக முன்னின்றால், இப்போ எப்படி இந்த செந்தில் பாலாஜியை முன்னிறுத்திய உடனே திமுக மீது அவதூறு படிந்ததோ அதுபோல் ஒரு அவதூறு திமுகவுக்கு இருக்கிறது. அது இப்பொழுது வெளிப்படவில்லை, தேர்தல் நேரத்தில் வெளிப்படும். ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட். இந்த 5 ஆண்டுகள் ஆண்ட ஆட்சி, ரெண்டாம் தரம் திமுக ஆண்டதே இல்லை. 5 ஆண்டுகள் ஆண்ட ஆட்சி ஸ்டாலினை பற்றி படுமட்டமான, அதாவது செந்தில் பாலாஜியை மந்திரியாக்குகிறவர் தானே சிறையில், இவர் எல்லா ஊழலுக்கும் இடம் கொடுக்கிறவர், ஊழல் மனிதர்களை முன்னிறுத்தி கொண்டு சுரண்டுவது தான் பெரிய கொள்கையை தவிர திமுகவுக்கு வேறு எந்த கொள்கையும் இல்லை. சும்மா பிஜேபி எதிர்ப்பிலே அவர்கள் சிறுபான்மையினருடைய வாக்குகளை 10-12% திரட்டி வைத்துக் கொள்கிறார்கள். அது வெற்றிக்கு வழிவகுக்கிறது.
அதை விஜய் உடைத்து விட முடியும் அதிமுகவோடு சேர்வதன் மூலம். பிஜேபியை வேண்டுமானால் தள்ளி வைத்துவிட்டு பிஜேபியினுடைய வாக்குகளை விட கூடுதலான வாக்குகள் சிறுபான்மையினிடம் இருக்கின்றன. அந்த வாக்குகளை நீங்கள் பெறலாம். ரெண்டு பேரும் சேருகின்ற போது ப்ளஸ் சிறுபான்மை வாக்குகள் அங்கே மைனஸ் ஆகி உங்களிடம் ப்ளஸ் ஆகின்ற போது உங்களுடைய வலு ரொம்ப கூடிவிடும். இதுதான் என்னுடைய கருத்து, என்னுடைய யோசனை. நடந்து முடிந்து விட்டது, கவலைப்பட வேண்டாம். இனிமேல் மக்கள் திரள் பாடுகளுக்கு உள்ளாகாமல்.
புஸ்ஸி ஆனந்தெல்லாம் தலைமறைவா இருக்காருங்க.
அது என்ன செய்யுது, உள்ளே போய் இந்த பிடித்து விடுவார்கள். எவ்வளவு நாளைக்கு தலைமறைவாக இருக்க முடியும்? அவரவர்கள் கொண்டிருந்த மனப்பான்மைக்கு சரி, புஸ்ஸி ஆனந்தமும் ஆதவ ஆனந்தமும் உள்ளே போய்விட்டு வரட்டும்.
அவர் உத்தரகாண்டு போயிட்டாரு.
உத்தரகாண்டுக்கு போனாலும் சரி, அவர் ஜெர்மனிக்கே போனாலும் சரி, பிடித்து கொண்டு அதெல்லாம் வந்து நடக்காது. கொஞ்ச நாள் தள்ளி போடலாம், அவ்வளோதானே தவிர கோர்ட்டே என்ன செய்கிறா என்று கேட்டுவிட்டதே. என்ன சும்மா புரட்சி என்ன? இவருடைய கூட்டத்தில் ஒரு நெரிசல் ஏற்பட்டது. இவர் தான் சொல்லியிருக்கிறார், நடுவில் போகாதையா கூட்டத்துக்கு, வெளியே நின்று பேசு. ஏன்னா ரொம்ப அபரிமிதமான கூட்டம், பஸ்ஸை முடிச்சு மல்லு கட்டி உள்ளே தள்ளோம்னா விலகுவதற்கு இடமில்லை அவர்களுக்கு, சரியாக இருக்காதுன்னு போலீஸ்காரன் வந்து சொல்லுகிறான். ஒரு டிஎஸ்பியோ ஒரு அதிகாரியோ சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் நாங்கள் குறிப்பிட்ட இடத்துல நடந்தோம், நீ பாட்டுக்கு போ அப்படின்னு சொன்னவரே ஆதவ அர்ஜுனன் தான் என்று சொல்லுகிறார்கள். அதனால் இந்த மாதிரி யோசனைகள்லாம் சொன்னதுக்கு கொஞ்ச காலம் இருந்து இருந்து விட்டு வரட்டும் என்ன. அதனால் ஒன்றும் இல்லை, விஜயிடம் வருவதற்கு யோசிப்பார்கள். அதனால் விஜய் சரியான அரசியல் திருப்பத்தில் இருக்கிறார். இந்த நெம்புகோல் விஜயினுடைய அரசியலை சரியாக ஆக்க வேண்டும். என்னுடைய கருத்து, இந்த தவறு நடந்ததற்கு விஜயினுடைய பிம்பம் கட்டுகின்ற அந்த சினிமா மனப்பான்மை தான் காரணமே தவிர அதற்கான பொறுப்பை அவர் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது முடிந்து விட்டது. அதற்கு அடுத்த அரசியலை நோக்கி போக வேண்டும். இந்த தீங்கான the evil forces should be eradicated from Tamil Nadu political scene. திமுகவை அகற்றுவதற்கு அடுத்த கட்டமாக உங்களுடைய தொண்டர்கள் வெளியிலே நீங்கள் செல்லுங்கள். இந்த ஜான் ஆரோக்கியம் சொல்வதை கேட்பதை விட தொண்டர்கள் சொல்வதை கேளுங்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி.